முதலாவது தீமை என்ன தெரியுமா? இந்த வரதட்சணை ஏற்படுத்தின பாதிப்புகள்ல தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மாவட்டம் தான் ஃபர்ஸ்ட்னு சொல்லலாம். உங்க மாவட்டத்துல வந்தா பிபிசிக்காரன் என்ன செஞ்சு போனா, டாக்குமெண்ட் தயாரிச்சுட்டு போனான். என்ன மேட்டர்னு விளங்குதா உங்களுக்கு? உங்க மாவட்டத்தில் வந்து பெண் குழந்தைகளை உயிரோடு கொல்லுவது தமிழ்நாட்டில் ஆரம்பித்து வைக்கப்பட்ட மாவட்டம். உங்க தருமபுரி மாவட்டத்தில் தான் தன்னுடைய பெண் குழந்தைகளை தாயே கொல்லக்கூடிய கொடுமை தமிழகத்தில் முதன் முதலிலே வெளிப்படையாக தெரிய வந்தது. ஆரம்பிச்சுன்னு சொல்ல முடியாது, வெளிப்படையாக உலகத்துக்கு தெரிய வந்தது. உங்களுக்கு அடுத்தபடியாக உசிலம்பட்டி பகுதி வருகிறது, அதுக்கப்புறம் சேலம் வருகிறது. ஆக இந்த தருமபுரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய பெண் குழந்தைகளை தானே ஒரு தாய் கொல்லக்கூடிய ஒரு கொடூரம் அரங்கேற காட்சியை பார்க்கிறோம். இந்த கொடூரத்தை வந்து உலகத்தில் உள்ள பிபிசிங்கிற அந்த ஒரு தொலைக்காட்சி உங்க மாவட்டத்தில் எங்கெல்லாம் சிசு கொலை நடந்திருக்கிறது என்று ஆய்வு பண்ணி அவர்கள்ட்ட ஒரு பேட்டி வாங்கி ஒளிபரப்பணும். உலகம் முழுசும் நார்னுச்சு. நம்ம மாவட்டம் என்ன செஞ்சு உலகம் முழுசும் அப்ப ஃபேமஸா போச்சு தருமபுரி மாவட்டம். உலகத்தில் உள்ள எல்லாரும் பார்த்தான். அந்த பெண்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? தான் பெற்ற குழந்தையை தானே கொன்றுவிட்டு ஒரு தாய் சொல்லுகிறாள், நாங்க எப்படிங்க வளர்க்கிறது? வளர்த்து சொத்தகத்தை போட்டு வளர்த்துருவோம், மாப்பிள்ளை எங்களுக்கு வாங்க முடியாத, மாப்பிள்ளை கிடைக்காத, அதுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கணுமே. காலமெல்லாம் அது வந்து ஏங்கிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்து நாங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிறதா? டெய்லி செத்து செத்து பிழைக்கிறதுக்கு ஒரே நாள்ல முடிஞ்சு போயிரும், அதுக்கு தான் கொண்டு விட்டேன். சும்மா சாதாரண சொல்லுது. சும்மா சாதாரண ஒரு மண்பானையை உடைச்சா அது எவ்வளவு ஃபீலிங்ல இருப்பாங்க, அவ்வளவுதான் அந்த பொம்பளைக்கு இருக்குது. அந்த பொம்பளை சொல்லுது, ஒரு மண்பானையை போட்டு கீழே உடைச்சா என்ன மாதிரி சொல்லுவாங்க. அப்படி அந்த இன்டர்வியூ கொடுக்குது அந்த அம்மா. ஏன் கொண்டு ஏன் மாப்பிள்ளை வாங்க வசதி இல்லை. அப்ப நம்ம என்ன இதுல விளங்குறோம்னு கேட்டா, வரதட்சணை வாங்க இயலாதுன்னு அந்த அம்மா சொல்லுது. ஆண்களாக பிறந்தவர்கள் பெண்களிடத்துல போய் எங்களுக்கு இவ்வளவு வேணும், நகை வேணும், ரூபா வேணும், வீடு வாசல் வேணும், கார் வேணும், பங்களா வேணும், தொழில் வேணும், விசா வேணும் என்றெல்லாம் கேட்கிற காரணத்தினால் அதை வாங்கித்தர வக்கு இல்லாத ஒரு நிலையில என்ன முடிவெடுக்கிறது சமுதாயம் கேட்டா, தன் குழந்தையை தானே கொல்லுவது. எப்படியெல்லாம் கொல்றாங்க? குழந்தை பிறந்த உடனே வாயில நெல்மணியை போட்டு நெல்லை போட்டா தாங்குமா குழந்தைக்கு? சோறே செமிக்காதுன்னு அல்ல பாலை ஒரு பிறக்கும் போதே உற்பத்தி ஆக்கி வச்சிருக்கிறான். அந்த குழந்தை தொண்டையில கொண்டு நெல்லை போட்டா அஞ்சாறு நெல்லை தூக்கி போட்டா கதை முடிஞ்சு போயிடும். கள்ளிப்பாலை ஊத்தி சாவடிக்கிறது, ஈர துணியில சுத்தி வச்சு சாவடிக்கிறது, அழுக அழுக சோறு சாப்பாடு கொடுக்காம சாவடிக்கிறது, துணியை போட்டு போத்தி முகத்துக்கு மூச்சு விட முடியாம சாவடிக்கிறது என்றெல்லாம் பல வகைகளிலே பெற்ற குழந்தையை தாய்மார்களும் தந்தைமார்களும் சேர்ந்து கொலை செய்யறாங்க. அது மாத்திரம் இல்ல, இது உங்க கிராமத்துல உங்களுக்கு டெக்னாலஜி பத்தாத காரணத்தினால அப்படி செய்யறீங்க.
படிச்சவன் இருக்கான, படிக்காத மக்கள் செய்யறாங்க, விவரம் இல்லாம செய்யறாங்க, படிப்பு இருந்தா செஞ்சிருப்பாங்களா என்று நீங்க நினைக்க இயலாது. ஏன் என்று கேட்டால் படித்தவர்களும் கொள்ளுகிறார்கள். அவங்க எப்படி கொள்ளுகிறார்கள்? வயிற்றுக்குள்ள வைத்தே கொள்ளுகிறார்கள். நீங்க வெளியே எடுத்துக் கொள்ளுவீங்க உங்க படிக்காத மக்கள். படித்தவர் என்ன செய்வாங்க தெரியுமா? சிட்டில நகரங்கள்ல வசிக்கிறவங்க ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்க, ஆனா பொண்ணா சொல்லி போடுவாங்க, ஆணுதான் பொண்ணுதான். ஆணுடா விட்டுருவாங்க, பொண்ணுடா உள்ள வச்சு ஒரு ஊசியை போட்டு அறுத்து வெளியே பாடி எடுத்துட வேண்டியது, அவ்வளவுதான். ஊசியை போட்டோம்னா உள்ள நமக்கு தெரியாது, அது துடிக்கிறது தெரியாது, அது சாவுறது அது உண்மை தெரியாது. செத்து போச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணி அறுத்துக்கு வெளியே கடாசிடுறான். இது எங்க நடக்கிறது? நகர்ப்புறங்கள்ல நடக்கிறது. அப்ப ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்காக தவம் இருக்கக்கூடியவன் குழந்தை வேணுங்கிறதுக்காக வேண்டி பல வருஷ காலங்கள் என்னென்னமோ விரதங்களும் அதுவும் இதுவும் என்று எல்லா சமுதாயத்திலையும் நேர்ச்சை என்ன, தொழுகை என்ன, விரதம் என்ன, வேப்ப மரத்தை சுத்துவது என்ன, ஆலமரத்தை சுத்து, அவங்க அவங்க நம்பிக்கை பிரகாரம் அதை சொல்லிக்கிட்டு எத்தனை பேர் போல வைத்தியர் இருக்கான் பாத்தீங்களா? வைத்தியர்களை நல்லா சம்பாதிக்கிறவங்க யார் தெரியுமா? உங்களுக்கு ஆண்மை இல்லையா, மலட்டுத்தன்மை இல்லையா, மலட்டுத்தன்மையா, 10 வருடம் ஆகியும் குழந்தை இல்லையான்னு ஒரு போர்டு போடுங்களேன், கொட்ட ஆரம்பிச்சிடும். இதுல நல்லா சம்பாதிக்கலாம். ஒரு குழந்தை வேண்டும் என்பதற்கு இப்படி ஆசைப்படக்கூடிய ஒரு மனிதன் பொம்பளை பிள்ளை என்னன்னு கொல்றான்னு சொன்னா இந்த நிலைக்கு அவர்களை தள்ளியது யார்? அப்ப வரதட்சணை என்ற கொடுமை எங்க தலைவிரித்து ஆடுகிறதோ அங்கே சிசு கொலைகள் நடக்கும். சிசு கொலை நடந்தா நமக்கு என்னங்கிறீங்களா? சொல்ல முடியாது. அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுகிறான், வைதல் மஊதத்து சுயிலத் பிஐ தம்பின் குத்திலத். உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகள் மறுமையிலே விசாரிக்கப்படும். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க குழந்தை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பெண் குழந்தைகள் பிறந்தால் உயிரோடு கொலை செய்தார்கள். வரதட்சணைக்காக அவங்க கொலை செய்யல, உயிரோடு கொலை செஞ்சாங்க. அந்த கொலை எதுக்கு செய்யல? வரதட்சணை கொடுமை தலைவிரிச்சு ஆடுதுன்னு சொல்லிட்டு கொலை செய்யல. வேற எதுக்கு செஞ்சாங்கன்னு கேட்டா, பொம்பளை பிள்ளை பிறந்தா ஸ்டேட்டஸ் கம்மியாது, அது வந்து அவருடைய தகுதியை குறைச்சிருமா, வெட்கப்பட்டுக்கிட்டு. அதாவது பொம்பளை பிள்ளை பெத்துட்டான் அந்த காலத்துல அது எப்படி பேசுவாங்களா, பொம்பளை பிள்ளை வர்றா அந்த மாதிரி கேள்வி பண்ணுவாங்களாம், கிண்டல் பண்ணுவாங்க. பொம்பளை பிள்ளை பெற்றதுக்காக வேண்டி உலகத்துல கேலி பண்றாங்கிற அளவுக்கு ஒரு காட்டுமிராண்டி கூட்டம். அதுக்கு பயந்துகிட்டு என்ன செய்வான்னு கேட்டா, பெத்த பிள்ளைய கொல்றவன் இருந்தான் அன்னைக்கு. அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒழிச்சு கட்டுறாங்க. அப்பதான் அல்லாஹ் இதை கேட்கிறான், ஒய்தல் மஊதத்து சுயிலத், உயிரோடு புதைக்கப்பட்ட குழந்தைகள் மறுமையில் விசாரிக்கப்படும். பிஐ தம்பின் குத்திலத், என்ன பாவம் செய்ததற்காக இது கொல்லப்பட்டது, இந்த பெண் குழந்தை என்ன தப்பு செய்தால் என்று கொல்லப்பட்டால் போலீசார் நின்றுவான்ல. என்ன தப்புக்காக கொல்லப்பட்டாள் என்று கேட்டால் என்ன தப்பு சொல்லுவா? அந்த குழந்தை என்ன தப்பு சொல்லும்? அந்த குழந்தையை கொன்றாலே ஒரு அம்மா, அவ என்ன தப்பு அல்லாஹ் எடுத்து சொல்லுவா?
யா அல்லாஹ், இந்த பாவிகள் சொல்லுவாளா இல்லையா? இந்த பாவிகள் வரதட்சணை கேட்டு கொடுமைப்படுத்தினார்கள், என்னைய திருமணம் செய்து கொடுக்க முடியாமல் என் தகப்பன் பட்ட பாட்டை நான் பார்த்தேன், அது என் மகள் விஷயத்தில் எனக்கு வரக்கூடாது என்பதற்காக நான் கொலை செஞ்சேன், இவங்க தான் காரணம் சொல்லுவாளா சொல்ல மாட்டாளா? தூண்டுதல் காரணகர்த்தாவா இருந்தவர்கள் எல்லாம் சும்மா விட்டுருவாங்க நினைக்கிறீங்களா? நீங்க என்ன வரதட்சணை எவ்வளவு வாங்குறோம், நம்ம செலவுக்கு நினைச்சுக்கிறோம், நம்மளா வாங்குறோம், நம்ம நாலு பேர் வாங்காம இருந்துக்குருவோம். சமுதாயம் பூரா சேர்ந்து அங்க நிறுத்தப்படும் மறுமையில. அல்லாஹ்விடத்துல குழந்தைகளை கொன்ற குற்றமெல்லாம் உங்களுக்கு பங்கு இருக்கு, ஞாபகம் வச்சுக்கிறீங்க. யாரெல்லாம் வரதட்சணை வாங்குகிறீர்களோ, சிசுக்குல தர்மபுரியில் நடந்தாலும் சரி, சேலத்தில் நடந்தாலும் சரி, உசிலம்பட்டியில் நடந்தாலும் சரி, அம்மாவுடைய தொகுதி ஆண்டிப்பட்டியில இப்ப பேஷன் இப்ப அங்க திரும்பி இருக்கு, ஆண்டிப்பட்டியில் நடந்தாலும் சரி, அதுல நமக்கு பங்கு இருக்குது. அந்த குழந்தைகள் கொள்வதில் நமக்கு ஒரு ஷேர் இருக்கு, நல்லா போட்டு வச்சுக்கிறான். நம்ம ஒண்ணும் செய்யாமலேயே அங்க ஷேர் கணக்கு ஏறிக்கிட்டு இருக்குது. அப்ப எப்படி நம்ம மறுமையில வெற்றி பெற முடியும் யோசிச்சு பாருங்க. நம்ம இந்த மாதிரி வரதட்சணை கேட்க போய்த்தானே ஒரு பெத்த பிள்ளைய ஒரு தாய் கொள்றான், தகப்பன் சேர்ந்து கொள்றான். இந்த ஒரு மோசமான விளை, ஃபர்ஸ்ட் விளைவு வரதட்சணை ஒழிக்கப்பட வேண்டியதுதான் என்பதுல நீங்க அவ்வளவு இதெல்லாம் கவனிக்கிறது இல்ல. எதை வாங்குறோம் தர்றாங்க முடிஞ்சு போச்சு, அது நடக்காது. எங்க எல்லாம் இதனுடைய பாதிப்பு இருக்கிறதோ எல்லாத்தையும் சேர்த்து நாம் சுமக்க வேண்டி வரும். அப்ப இந்த வரதட்சணை எவ்வளவு பெரிய வரதட்சணை வந்து பெத்த பிள்ளையை கொல்ல தூண்டுறது, கொலை குற்றத்துக்கு தூண்டி விடுகிறது. இது ஃபர்ஸ்ட் அது ஏற்படுத்துற விளைவு. சில நேரங்கள்ல இந்த வரதட்சணை கொடுமையின் காரணமாக என்ன நடக்கும் தெரியுமா? தற்கொலைகள் அதிகமாகிறது. நீங்கள் பார்க்கிறீர்கள், செய்தித்தாள்களை புரட்டி பார்த்தீங்கன்னு சொன்னா வயிற்று வலியால் இளம்பெண் சாவுன்னு பேப்பர்ல வரும். வயிற்று வலினா என்ன? எய்ட்ஸ் அது என்ன தீராத நோயா? வயிற்று வலிக்காக வேண்டி யாராவது தற்கொலை பண்ணி சாவுவாளா? வயிற்று வலின்னா ஒரு மாத்திரை போட்டா 10 நிமிஷம் நின்று போயிடும் வயிற்று வலி. அது ஒரு சின்ன ஒரு மேட்டர். அது வயிற்று வலிக்கு சாவுறது இல்ல, அந்த பெண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கல, நம்ம தகப்பனுக்கு மாப்பிள்ளை வாங்கி தர வசதி இல்ல. அவ பாக்குறான், ஒரு மகள் வயசுக்கு வந்து விட்டால் 16 வயசாகிவிட்டது, 18 வயசாகிவிட்டது, 20 வயசாகிவிட்டது, 25 வயசாகிவிட்டது. அவளோட படித்தவர்கள் எல்லாம் அவன் கல்யாணம் பண்ணி 4 பிள்ளையை பெற்றுக் கொண்டு அவங்க சந்தோஷமா இருக்கிறார்கள். இவளுக்கு மாப்பிள்ளை இல்ல, பாப்பாவுக்கு தகப்பனுக்கு வாங்கி கொடுக்க வசதி இல்ல, எந்த சோர்ஸுமே இல்ல. இப்ப என்ன பண்றா? நம்ம நினைச்சு நம்ம தகப்பன் கவலைப்பட, நம்ம தாய் கவலைப்பட, எதுக்கு இந்த நிலைமை?
பேசாம செத்துருவோம், தற்கொலை பண்ணிக்கிறது. பெண்கள் வந்து தங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கவில்லை என்ற உடனே தற்கொலை முயற்சியில ஏறாங்க. அதுதான் வயிற்று வலி சாவுன்றது அர்த்தம். பேப்பர்ல வருமே, வயிற்று வலியால் இளம்பெண் சாவு. வயிற்று வலியால் சாவுறது அல்ல, வயிற்று வலியால் சாவுக்கு பின்னாடி எல்லாம் இந்த மாதிரியான கதை இருக்கிறது. அப்ப இந்த மாதிரியான ஒரு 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 பெண்ணை வந்து தற்கொலை செய்யவே பெத்த தாய் பிள்ளைய கொல்றா, அது ஒரு பக்கம் துண்டிக்கிட்டு இருக்குது. இன்னும் சில பேர் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா தங்களை தாங்களே மாய்த்துக் கொள்வதற்கு இந்த வரதட்சணை காரணமா இருக்கு. என்ன காரணம்? அந்த பொம்பளை சொல்லுவா, மறுமையில எல்லாம் கேட்பான்ல, ஏன் நீ தற்கொலை செஞ்சதுக்கு தண்டனை உங்களுக்கு இருக்குது, நம்ம மேல பழிய சுமத்திட்டு அவங்க சொர்க்கத்துக்கு போயிட முடியாது. என்னதான் காரணமா இருந்தாலும் தற்கொலை பயங்கரமான குற்றம். ஆனால் அது தூண்டியவர்கள் தப்பித்துக் கொள்வார் நினைக்கிறீங்களா நீங்க? ஒரு கலவரம் நடக்குது, கலவரத்துல ஈடுபட்டு நேரடியா களத்தில் நிக்கிறான அவன் மட்டும்தான் ஒரு நாட்டுல தண்டிக்கப்படுவானா? அதை தூண்டி விட்டவன் யாருன்னு அரசாங்கம் பார்க்காதா? பின்னணியில இருந்தவன் யாரு, அறிக்கை விட்டவன் யாரு, ஆயுதம் சப்ளை பண்ணவன் யாரு, அதுக்கு ஒரு எல்லாம் கவனிப்பாங்களா இல்லையா? ஒரு மனிதன் இதையெல்லாம் கவனித்து நடவடிக்கை எடுக்கும் பொழுது படைச்ச இறைவன் இதை கவனிக்க மாட்டானா? தெரியாது நினைக்கிறீங்களா கேட்கிறேன். இந்த பொம்பளை செத்ததுக்கு இவங்க எல்லாம் காரணம் அல்லாவுக்கு தெரியுமா தெரியாதா? அல்லாவுக்கு தெரியும்னு சொன்னா அதற்கான சுமையை நமக்கு சுமத்தோட சுமத்த மாட்டானா? அப்ப நீங்க சிசு கொலை பாவத்தையும் சுமக்க போகிறீர்கள். யாரெல்லாம் இந்த வயிற்று வலி கேஸ்ல சாவுதோ அத்தனையிலேயே தற்கொலைக்கு தூண்டிய பாவிகள். மார்க் எல்லாம் போட்டுட்டே இருப்பான். சிசு கொலைக்கு 10 மார்க்கு, அதே மாதிரி தற்கொலைக்கு தூண்டினதுக்கு 10, கடைசி 100க்கு 100 போயிடும். 100க்கு 100 என்ன கிடக்க வேண்டியதுதான் நரகத்துல, கிடக்க வேண்டியதுதான் நரகத்துல. நன்மை 100க்கு 100 சொர்க்கத்துல கிடக்கலாம், தீமையில் 100க்கு 100. அந்த மாதிரி நம்ம மார்க்குகளை வர வச்சுக்கிட்டு இருக்கிறோம். சாதாரண காரியம் இல்லை இது. மறுமையை நம்பக்கூடிய மக்கள் கனவிலும் வரதட்சணை நினைக்க மாட்டாங்க. நம்ம செய்யறதுலயே பெரிய பாவம் இதுதான், இவ்வளவே நம்ம சுமக்க வேண்டி வருதே என்று இந்த வினாடியை தெரிஞ்சு விடுவார்கள். தற்கொலைக்கு தூண்டுகிறதா? அவளை மட்டும்தான் தற்கொலைக்கு தூண்டுதா? சில பக்கம் அந்த பெண்ணே தற்கொலை பண்ணிட்டு போயிடுறா. எத்தனையோ குடும்பங்கள்ல பாக்குறோம். என்ன பாக்குறோம்? பெத்த அப்பன் தற்கொலை பண்றான், பெத்த அப்பன் தற்கொலை பண்றான், அம்மா தற்கொலை பண்றா. இந்த பெண்ணுக்கு வாழ்க்கை அமைத்து கொடுக்க முடியவில்லை என்பதற்காக குடும்பமே தற்கொலை செய்கிறது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? குடும்பத்தோடு தற்கொலை. ஏன் குடும்பத்தோட தற்கொலை பண்ணனே? கடனுக்காக சில பகுதியில் தற்கொலை, சில பகுதியில் எதற்கு நடக்கிறது என்று சொன்னால், 4 பொம்பளை பிள்ளை, நாலு நிக்கிற வரிசையா கல்யாணம் பண்ணி கொடுக்கல. பாக்குறான், இந்த நாளையும் நம்ம இன்னொரு 100 வருஷம் இல்ல லைஃப் தந்தா கூட எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறது? நமக்கு இருக்கிற ஒரு நிலையில இன்னொரு 100 வருஷத்தை எல்லாம் தந்தா கூட இந்த நாளை கரை சேர்க்க இயலுமா நமக்கு அப்படின்னு கணக்கு பண்றான். முடியாது. பொண்டாட்டியும் புருஷன் ராத்திரி பகல் ஆலோசனை, இதே யோசனை, இதே கவலை, இதே சிந்தனை. கடைசி ஒரு முடிவுக்கு வர்றாங்க, நம்ம அப்படி செத்து போனாலும் இது தப்பு தவறா போயிரும், பேசாம அதுக்கு என்ன வாங்கி கொடுத்துட்டு நம்மளும் செத்துருவோம், முடிஞ்சு போச்சா கதை. பாவி, நீ வரதட்சணை நீ கேட்ட அந்த ஒரு கொடுமையினால ஒரு குடும்பமே செத்து போகுதே, தாய் சாவுறான், தகப்பன் சாவுறான், குடும்பமே சாவுதே, இந்த பாவத்தை யார் சுமக்கிறது? இது வரதட்சணை காரணம் இல்லையா? இது கொஞ்சம் நஞ்சம் கேடையா சமுதாயத்தில் ஏற்படுத்த நினைக்கிறீங்க? இந்த வரதட்சணை வாங்குதல் என்ற ஒரு காரணத்தினால கொஞ்சம் நஞ்சம் நடக்கல, ஏராளமான ஒரு பயங்கரமான விளைவுகள் இந்த சமுதாயத்தில் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஒரு இன்னைக்கு வாழ்ற காலம், அப்படி வாழ காலத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி, 50 கூட தேவை.